எல்லாருமே ஆண்டவர் சமூகத்துல அவரை நோக்கி நம்ம பார்க்க போறோம். ஆண்டவரே, இந்த 2024 ஜனவரி மாதங்கள் கடந்து போயின, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், ஒருவேளை இந்த ஏப்ரல் மாதத்துல ஆண்டவர் நமக்கு இருக்கிற தடைகளை அவர் மாற்றுவார். தடைகளை மாற்றி நமக்கு சுகம் கொடுக்கிற தேவன், செழிப்பு கொடுக்கிற தேவன், அந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அருமையான தேவ ஜனமே, என்னோடு கூட சேர்ந்து நீங்க ஆராதிக்க போறீங்க. ஆண்டவர் நாமத்தை நீங்க மகிமைப்படுத்த போறீங்க. ஒருவேளை கர்த்தரின் பெட்டகம் தோள் மேலே, கல்வாரி நாயகன் நமக்குள்ளே, என்னோட கூட சேர்ந்து நீங்க பாடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தரின் பெட்டகம் தோள் மேலே, கல்வாரி நாயகன் நமக்குள்ளே. கர்த்தரின் பெட்டகம் தோள் மேலே, கல்வாரி நாயகன் நமக்குள்ளே. சுமந்திடுவோம் இயேசுவின் நாமம், சொல்லிடுவோம் சுவிசேஷம். சுமந்திடுவோம் இயேசுவின் நாமம், சொல்லிடுவோம் சுவிசேஷம். கர்த்தரின் பெட்டகம் தோள் மேலே, கல்வாரி நாயகன் நமக்குள்ளே. கர்த்தரின் பெட்டகம் தோள் மேலே, கல்வாரி நாயகன் நமக்குள்ளே. யோர்தான் நதியும் விலகியது, பெட்டி சுமந்த கால் பட்டவுடன். எரிகோ மதில்கள் இடிந்து விழுந்தன, 7 நாள் ஊர்வலம் வந்ததினால். யோர்தான் நதியும் விலகியது, பெட்டி சுமந்த கால் பட்டவுடன். யோர்தான் நதியும் விலகியது, பெட்டி சுமந்த கால் பட்டவுடன். எரிகோ மதில்கள் இடிந்து விழுந்தன, 7 நாள் ஊர்வலம் வந்ததினால். எரிகோ மதில்கள் இடிந்து விழுந்தன, 7 நாள் ஊர்வலம் வந்ததினால். சுமந்திடுவோம் இயேசுவின் நாமம், சொல்லிடுவோம் சுவிசேஷம்.
சுமந்திடுவோம் இயேசுவின் நாமம், சொல்லிடுவோம் சுவிசேஷம். எல்லாரும் சொல்லுவோமா? கர்த்தரின் பெட்டகம் தோள் மேலே, கல்வாரி நாயகன் நமக்குள்ளே. கர்த்தரின் பெட்டகம் தோள் மேலே, கல்வாரி நாயகன் நமக்குள்ளே. தாகோன் விழுந்து நொறுங்கியது, வல்லமை இழந்து உடைந்து போனது. சாத்தான் கிரியை மேல் ஜெயம் எடுப்போம், சர்வ வல்லவர் பெட்டியை சுமப்பதால். ஒருவேளை நம்முடைய ஜீவனுள்ள தேவனுக்கு முன்பதாக விக்கிரகங்கள்லாம் விழுந்து போகும். அன்றைக்கு தாகோன் தெய்வம் விழுந்து போனது. தாகோன் விழுந்து நொறுங்கியது, வல்லமை இழந்து உடைந்து போனது. தாகோன் விழுந்து நொறுங்கியது, வல்லமை இழந்து உடைந்து போனது. சாத்தானின் கிரியை மேல் ஜெயம் எடுப்போம், சர்வ வல்லவர் பெட்டி சுமப்பதால். சாத்தானின் கிரியை மேல் ஜெயம் எடுப்போம், சர்வ வல்லவர் பெட்டி சுமப்பதால். சுமந்திடுவோம் இயேசுவின் நாமம், சொல்லிடுவோம் சுவிசேஷம். சுமந்திடுவோம் இயேசுவின் நாமம், சொல்லிடுவோம் சுவிசேஷம். கர்த்தரின் பெட்டகம் தோள் மேலே, கல்வாரி நாயகன் நமக்குள்ளே. கர்த்தரின் பெட்டகம் தோள் மேலே, கல்வாரி நாயகன் நமக்குள்ளே. ஓபேத் ஏதோமின் உறைவிடத்தில் 3 மாதங்கள் இருந்ததினால், ஓபேத் ஏதோமின் உறைவிடத்தில் பெட்டி 3 மாதங்கள் இருந்ததினால், கர்த்தரோ வீட்டை ஆசீர்வதித்தார், உண்டான அனைத்தையும் பெருக செய்தார். கர்த்தரோ வீட்டை ஆசீர்வதித்தார், உண்டான அனைத்தையும் பெருக செய்தார். கரங்களை உயர்த்தி சுமந்திடுவோம் இயேசுவின் நாமம், சொல்லிடுவோம் சுவிசேஷம் சுமந்திடுவோம், இயேசுவின் நாமம் சொல்லிடுவோம். சுவிசேஷம். எல்லாரும் சொல்லுவோமா? கர்த்தரின் பெட்டகம் தோள் மேலே, கல்வாரி நாயகன் நமக்குள்ளே. கர்த்தரின் பெட்டகம் தோள் மேலே, கல்வாரி நாயகன் நமக்குள்ளே. அருமையான தேவ ஜனமே, அந்த யோர்தான் நதியில உடைய ஆசாரியர்கள் கால்கள் பட்ட மாத்திரமே, யோசுவா 3ஆம் அதிகாரத்துல அங்க 15, 16, 17 வசனம் சொல்லப்படுகிறது. யோர்தான் நதியில ஆசாரியர்கள் கட்ட மாத்திரம், ஆசாரியர் கால்கள் பட்ட மாத்திரமே.